மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி ஹசீனா சையத் அவர்கள் மதுரை வருகை புரிந்து மதுரை மாவட்ட மாநகர் மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவி கமலாவை நியமனம் செய்து அவரை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் நளினி செண்பவ், மாநில துணைத் தலைவி ஏலம்மாள், மாநில நிர்வாகி மணிமாறன், வாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், வர்த்தக பிரிவு நல்லமணி, சிறுபான்மை துறை அப்துல் மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுரை மாநகர மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று மதுரை மாநகர மாவட்ட தலைவி அப்புறம் அவங்களுடைய கமிட்டிகளோட பதவியேற்பு விழா நடக்க இருக்கிறது. அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று நாங்கள் மதுரை மாநகர மாவட்டத்திற்கு வந்தோம். இங்கே இருக்கக்கூடிய கமலா அம்மா மதுரை மாநகர மாவட்ட தலைவியாக பதவி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் வழியில் உறுப்பினர் சேர்க்கையை தெளிவாக சேர்த்து ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் ஒரு சாதாரண சமூக சூழலில் வாழக்கூடிய பெண்களும் ஒரு எலெக்ஷன் முறையில் ஒரு உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்து அதிகப்படியாக சேர்த்து நானும் மகளிர் காங்கிரஸில் சேர்ந்து பணிபுரிவேன் என்று என்னிடம் வாய்ப்பு கேட்டபோது இது போன்ற பெண்களை முன்னெடுத்து வர வேண்டும் என்கிற ஒரு நிகழ்விற்காக நான் இங்கு வந்துள்ளேன். இங்கே என்னுடன் நளினி அவர்கள் இருக்கிறார்கள். இவர் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர். எங்களுடைய அமைப்பு செயலாளராகவும் எங்களுடைய டிசிப்ளினரி குழு ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் உறுப்பினராகவும் இருக்கிறார். இங்கே என்னோட எங்களுடைய மகளிர் காங்கிரசின் மூத்த தலைவி ஏலம்மாள் அவர்கள் சிவகங்கையிலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் மாநில துணைத் தலைவியாகவும் இருக்கிறார்கள் மற்றும் இவர்கள் சிவகங்கையுடைய மாவட்ட தலைவியாகவும் இருந்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி பல்வேறு கட்டத்தை சார்ந்த பெண்களை முன்னிறுத்துவதற்காக நான் மாவட்டம் தோறும் இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டம் தோறும் பயணித்து பெண்களை அவர்கள் வீட்டிற்கே சென்று இல்லத்திற்கே சென்று அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நாளை தூத்துக்குடி, அதற்கு பிறகு 27ஆம் தேதி கன்னியாகுமரி குழித்துறையில் ஒரு மாபெரும் கூட்டம் நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவி லைலா ரவிசங்கர் அவர்களின் பதவியேற்பு விழா, அதிலும் கலந்து கொள்ள இருக்கின்றேன். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.